தான் நாங்கள் சொல்றோம். மற்றது நீங்கள் ஒரு காலத்துல ஒரு கட்சிகள் எல்லாம் அமைச்ச பிறகு அது நீங்க டாக்டருக்கு நேரடியாக அங்கே அவங்களோட தொடர்பு கொள்ளணும், அவ்வளவுதான். அங்கட அவருக்கான இதாக இருந்து நாங்கள் செயல்படுறோம்.
ஆனா ஆனா சுரேஷ், சாரி நான் குறுக்கிறதுக்கு சுரேஷ் சுரேஷ் ஆனா எந்த தளத்துக்கும் இனி டாக்டர் போக மாட்டார்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு சொல்லுங்க.
இந்த சுரேஷ்ன தளத்தை விட எந்த ஒரு டிக்டாக் தளத்துக்கும் அவர் போற டவுல்ல இல்லை.
ஏ ஏ ஏ ஏ
இனி இனி போகவே மாட்டார். எந்த தளத்துக்கும் அவர் வர்றதுக்கு இனி இல்லை, சான்ஸ் இல்லை. அடிச்சே சொல்லி போட்டார். இனி ஒரு ஒரு தளத்துக்கு நான் போற மாதிரி இல்லை. அது இதெல்லாம் நான் நிற்பேன் ரெண்டு போட்டேன். ஆன முறையில தயவு செய்து இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஏன்னு சொன்னா இப்ப அவர் கேட்டவர் அவங்கள்ட்ட யாராவது நீங்க கொடுத்தாக்கள் தயவு சொல்லுங்க.
யா
அப்போ டாக்டர் உங்கள்ட்ட எனக்கு கொஞ்சம் காசு வேணும், எனக்கு கொஞ்சம் இது பெட்ரோல் அடிக்க வேணும், உடுப்பு போட வேணும், சாப்பிட வேணும், ஹோட்டல் போகணும், யாராவது கேட்டேன்னு சொல்லுங்க. அப்போ அவர் கேட்டேன், நீங்களா தானே ஐயா கொடுத்தீங்க? அவர் கேட்டு கொடுத்தீங்களா? இல்லையே. ஒரு மனுஷன் கேட்காம நீங்கள் காசை கொடுத்து போட்டு டாக்டர் களவெடுத்து போட்டார், கடவுள் சுத்தி மாத்து பண்ணி போட்டார், இவ்வளவு லட்சத்தை வண்டி போட்டார், இவ்வளவு கோடியை வண்டி போட்டார், இவ்வளவு மில்லியனை வண்டி போட்டார். உதயன் உந்த மாதிரி ஒரு கயக்கிறீங்க. அவர் கேட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் ஆறு ஆள் சொல்லுங்க.
அப்படி அப்படி பிரச்சனையால் இனியும் வரக்கூடாது. அதாவது வந்தன்னா தேவதாசன்னா, அதாவது வந்து தேர்தலுக்கு முதல் இப்படியான பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்த மாதிரி இவர் இனி ஒரு எம்பி பத எம்பிக்கு வந்த பிறகு இப்படியான ஒரு பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து நீங்க அரசியல் ரீதியாக மாத்திரமில்லை அரசு ரீதியாகவும் அவருக்கு ஒரு சங்கடங்களை கொடுக்காத அளவுக்கு நீங்க இருக்கணும்.
ஓ
ஏன்னு சொன்னா அவர் வந்து எங்கேயுமே நல்ல ஒரு சுத்தமான நீர் மாதிரியான ஓட்டத்தை தான் அவர் அரசியலில் ஓடிக்கொண்டிருக்கணும் ஒழிய அவருக்கு இடையில வந்து அழுக்கள் கலக்க விடுற அளவுக்கு இருக்கக்கூடாது.
ம்
அதான் எங்கட நோக்கம்.
இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. ஓ ஓ ஓ ம்
அது ஏன்னா நாங்கள் இதுக்காண்டி தானே இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்படுறது, இவ்வளோ நின்று நாங்கள் ஒவ்வொருத்தருமே நின்று இதில் பாடுபடுற ஒவ்வொருத்தரும் வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஜேடிஎல் இதுக்குள்ள இப்போ இல்லை உண்மையா ஒரு ஒரு கதைக்கு சொல்கிறார்.
இந்த பாடு வர்றது கத்துற கொள்ற எதுக்காண்டி? இதுக்காண்டி தான். ஓ ம்
இப்போ ஒரு கதைக்கு சொல்கிறேன், இப்ப ரவுராமண்ணா கூட இப்போ சில வேலை வேலை முடிஞ்சிருக்காது. அவர் அப்படி ஜேடிஎல்னு சொன்னால் ஜேடிஎல் கடையில் நிற்கிது, நான் கடையில் நிற்கிறேன். ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு தொழில்களில் நின்று நாங்கள் இவ்வளோ செய்கிறோம்னு சொன்னால் இதுன்ற காரணம் என்னன்னு சொன்னால் இனி டாக்டருக்கு இப்படியான அழுக்கள் வரா விடாத அளவுக்கு நாங்கள் அணையா நின்று செயல்பட்டு செயல்படணும்.
ஓம்
திருப்பவும் நாங்கள் அப்படியான ஒரு இதுக்குள்ள இனிமேல் டாக்டருக்கு வந்தால் அப்படி இதுகளெல்லாம் வந்து ஒரு ஒரு மூணு ரெண்டு மாதம் ஒரு மாதத்துக்குள்ள வேண்டிய கதையெல்லாம் ஒரு சரம் இப்போ இப்பவே ஒரு சரம் எடுக்கிறே இல்லை.
டாக்டர் காசு அனுப்பாதீங்க, டாக்டர் கொடுக்காதீங்க, டாக்டர் கேட்பாரு கொடுக்காங்க.
அப்ப இனிமேல்
எப்பயாவது கேட்டு ஏதாவது ஒரு தளத்தை சொல்லுங்கப்பா. அவர் கேட்டவர் ரெண்டு போட்டு கதை கேட்டோம். டாக்டர் எங்கள்கிட்ட கேட்டவர், எங்கள்கிட்ட இவ்வளவு அனுப்ப சொன்னவர், எந்த இது இதுதான், எந்த இதுதான், எனக்கு ஒரு அவ்வளவு காசு அனுப்பு, எனக்கு ஒரு நாலு லட்சம் அனுப்புன்னு கேட்டு ஒரு ஆறான ஒரு ஆள் சொல்லட்டும் பார்ப்போம். நீங்களா சேர்க்குறீங்க, நீங்களா செயல்படுறீங்க, நீங்களா கதைக்கிறீங்க, நீங்களா அனுப்பி போட்டு டாக்டர் களவெடுத்து போட்டாரு, எங்கள்கிட்ட சுத்தமாத்து பண்ணி போட்டாரு, எங்களை ஏமாத்தி போட்டாரு.
ஆ ஓ அதை உறுதிப்படுத்தி கதை கேட்டார்.
எனக்கு சொல்ல எனக்கு இதுல சொல்ல வெக்கம் இல்லை. எனக்கு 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 இது சொல்றதுக்கு எந்த ஒரு ஆட்சனையும் இல்லை. நான் கேட்டு நான் நான் டாக்டர்கிட்ட ரெண்டு மூணு ரூபாய் கேட்டு அவர் மறுப்பை தான் தெரிஞ்சு வைக்கிறார் எனக்கு.
நாலு பேர் என்ன நாலு பேர்ட்ட விஷயத்தை வச்சு நாலு மாசமா ஓட்டி கொண்டு இருக்காங்க. என்ன விடுங்க.
ம்
இல்ல நாலு பேரும் வந்து உதவி செய்யாத ஆக்கள், அதுதான் பிரச்சனை. நாலு பேரும் வந்து உதவி செய்யாத ஆக்கள் தான் இதை பற்றி கதைக்கிறது.
நேற்று முந்தின நாள் சாரி முந்தின நாள் காய்ச்ச இடத்துல இவ்வளவு காசு இருக்குது சொன்னேன். ஆனா தேவையில்லாம பத்தொன்பது வழக்கை போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த வழக்கு தான் எனக்கு நியாயமா போகும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. தயவு செய்து என்ன சொல்லி என்ற பேரை சொல்லி யாருமே உங்க சேர்க்கணும்னு சொல்லி போடுங்க. ம் Okay,
மற்றதானே மற்ற நான் என்ன ஒன்று இதுல சொல்ல விரும்புறேன். ஆஹ் இப்ப இந்த தளத்துல பர்சனலா பிரத்யேகமாக இந்த தளம்தான் சுரேஷுக்கோட பயணிக்கிறேன் அங்கீகாரத்தோட இருக்கிற ஆட்களாரும் வேறு இடங்கள்ல போய் நின்று கருத்தை சொல்லாதீங்கோ. நீங்கள் ஆஹ் இந்த தளத்தின் அங்கீகாரத்தோட போய் வேறு இடத்துல நின்றீங்கன்னு சொன்னால் சுரேஷ் தளத்துல நின்ற அர்ச்சுனாண்டா தளத்துல நின்ற இன்னார் வந்து இன்றைக்கு இன்ன கருத்து கிடைச்சவர்.
thank you, bye.
இன்றைக்கு நான் நாளைக்கு வேறொரு எக்ஸ் என்ற தளத்துல போனால் இல்லாட்டி வை என்ற தளத்துக்கு போனால் என்னுடைய அங்கீகாரம் எப்படி என்றால் அர்ச்சுனாண்டா அண்ணா வந்து கதைச்சவர். இப்ப நாளைக்கு சுரேஷ் அண்ணன் இன்னொரு தளத்துக்கு போனார் என்றால் ஓ சுரேஷ் அ- அர்ச்சுனா இந்த தளம் நடத்துறவர் அவர் வந்து கதைச்சவர்.
ம்
அப்ப எங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. நாங்கள் தேவையற்ற இடங்கள்ல போய் தேவையில்லாமல் யாரையாவது நியாயப்படுத்தணும் நிரூபிக்கணும்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த தளத்துல பயணிக்கிற யாரும் போயிடாதீங்கோ. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்ன பிரச்சனை என்றாலும் யாரையாவது இங்க கூப்பிடுங்கோ, இங்க வச்சு கதைப்போம். அவைந்த இடங்கள்ல போய் ஏற வேணும், கதைக்க வேணும், அவைக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அங்கீகாரங்கள் இல்லாம போயிடும். இந்த ஒரு விஷயத்துல அவதானமா இருங்கோ.
அவ உண்மைதான் அண்ணா.
இப்ப உதாரணமா சொன்ன சொன்னா ஆமா
நாங்க இன்றைக்கு ஐயா ஓ இல்லை ரவுராமண்ணே கதைக்க வேணுங்க. ரவுராமண்ணா ஆ சொல்லுங்க.
JDL சும்மா எக்ஸாம்பிள் உதாரணம் JDL அண்ணன் சொன்னா JDL அண்ணன் எங்களோட சுரேஷ் நிர்வாகத்துக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு அங்கத்துவத்துல இருக்கிறார். அப்ப JDL அண்ணாவை இன்னொரு இடத்துல கதைச்சார் என்றால் அது எப்படி பார்க்கப்படும் சொன்னா சுரேஷ் இந்த தளம் போய் கதைச்ச மாதிரி தான் பார்க்கப்படும்.
ம்
அதை மட்டும் ஞாபகத்துல வச்சிருந்தீங்களா சரிப்பா. இதுல அதுக்காக இதுல நிக்கிற நூற்றி ஐம்பது பேரையும் நான் அங்கேயே போகணும்னு சொல்லல. இந்த இடத்துக்குரிய தனித்துவத்தோடு இருக்கிறவ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் அவதானமா பார்த்துக் கொள்ளுங்கன்றது என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம். தொடர்ந்து கதைங்க.
ம்,
ஆமா ஆமா
ஓ உறவுகளுக்கு அன்பு வணக்கம் எல்லாருக்குமே.
அத அத அதை நீங்க இதை எங்கட இதை எங்கட இதை எங்கட த- எங்களுக்கான உரிமையானது அல்ல, நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா நடத்துற தளம்ன்றதை நீங்க மனதில் வச்சுக்கொள்ளுங்க. இதுக்கு இதுல வந்து எவரும் பெரியவரும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது டொக் நூறு வீதம் டாக்டர் டாக்டர்ன்ற அன்புக்காக செய்யற ஒரு கோயில், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா ஆமா
இது டாக்டர் அப்படி செய்யுங்களேன், அன்பு கோயில். இது வந்து இதுல இருக்கிறார்கள் என்னோடத்துல போய்க்க இதை மு- இந்த ஆக்களை முன் உதாரணமா அதுல காட்டி நாங்கள் ஆஹ், செயல்படுறதை எனக்கும் அதுல உடன்பாடுகள் இல்லை. அதை நீங்கள் என்னென்னு சொல்லுங்க. நான் என்ன அப்படி இப்படின்னு சொல்லல, பொதுவா சொல்றோம். ஓகே, எனிவே பொதுவா சொல்றோம்.
அப்படித்தான் நான் சொல்றேன் பொதுவா. ஆமா ஆமா ஆமா
நாங்க ஒரு தடவை நாங்கள் கொ- துன்பப்படுத்தணுமோ கோவப்படுத்தணுமோ இதன்ற என்ன நோக்கம் இல்லை. நாங்கள் இங்க வந்தா நல்லா சிரிக்கணும். நேற்று எல்லாம் கனவேர் இதுக்குள்ள எங்களுக்கு கொமெண்ட் போட்டிருக்கணும், வேறு ஆட்களுக்கும் போட்டிருக்கணும். என்னன்னு சொன்னா அஹ், நேற்று முழுக்க தங்களுக்கு சிரிச்சு வயிறு நோவுது, சந்தோஷமா இருந்தது, சந்தோஷமா நித்திர கொண்டிருக்கிறோம்ன்ற அளவுக்கு எல்லாரும் இங்க நடக்கணும். அதுதான் எங்களுக்கு தேவை.
கட்டாயம்.
சுரேஷ் ந- ரகு அண்ணா, இந்த நிலா நிலாந்தன் வந்திருக்கிறார்.
ஆமா ஆமா கதைக்கு விடுங்க.
ஏஜே நிலாந்தன்,
மாத்தி மாத்தி. ஆமா ஆமா
ஓ
ஏஜே நிலாந்தனுக்கு கொடுப்போம்.
ஓ உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
மாத்தி விடுங்க.
எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு நன்றி சொல்றேன். சுரேஷ் அண்ணா, ரகுராம் அண்ணா, இதுல நிக்கிற தேவதாஸ் அண்ணா நல்ல கருத்துக்களை சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்.
மற்றும் வந்து முதலாவது இந்த பண பிரச்சனையை பற்றி அதுல நானும் ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
வைத்தியர் எங்களோட பாராளுமன்ற கௌரவ அர்ஜுனா அண்ணா யாரையுமே முதலாவது வந்து இந்த தேர்தலுக்கு முன்னுக்கு பற்ற முற்பட்ட காலப்பகுதிகளை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவரை சாவகச்சேரி பிரச்சனையிலேயே அவர் எழுச்சி மிகவும் சிறப்பான ஒரு எழுச்சி. அந்த எழுச்சியும் அதுக்கு பிறகு நாங்கள் துன்பப்படுற தமிழ் மக்கள் நாங்கள் துன்பப்படுற வேதனைகளையும் பார்த்து உரிமையாகவும் கதைக்கக்கூடிய ஒருத்தர் என்றதை நினைவில் மனதில் கொண்டுதான் அவரை இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதுதான் உண்மை. அதுக்கு அடுத்த கட்டமாக இதில் வந்து பணப்பரிமாற்றம், பணம் பிரச்சனைகள் பற்றி சம்பந்தமாக கதைக்கிறது வந்து மிக மிக தவறானது. அதை நான் இந்த தனிப்பட்ட கருத்தை பொறுத்தளவில் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவரை எங்களுக்கு வந்து உரிமையாக வந்து உரிமை குரலாக எங்களுக்கு வந்து பதிவு செய்யணும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு நாங்கள் அவரை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்ததை ஒழிய, நீ பாராளுமன்ற எம்பியா வந்த பிறகு நீ எனக்கு இந்த கணக்குக்கு கணக்கு சொல்ல வேணும், இந்த காசுக்கு கணக்கு சொல்லணும்னு சொல்லி யாருமே பணம் அனுப்பி வைக்கவும் இல்லை. அப்படி அனுப்பி வைத்தவர் யாருமே இதுவரைக்கும் அவர்கிட்ட என்ன செய்தா என்ன கணக்குன்னு சொல்லி கேட்கவும் இல்லை. இதுல ஒன்றை தெளிவாக விளங்கி கொள்ளுங்க. இதுல வந்து தங்கட நிகழ்ச்சி நிரலுக்கு கீழே சில பேர் நிகழ்ச்சி நிரல்களுக்கு கீழே தான் அவர் நடக்கணும் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் சில பேர் அந்த கருத்துக்களை முன் வச்சு கொண்டு அவதூறு பரப்பி கொண்டும் திட்டமிட்டபடி தாக்குதல் நடத்தி கொண்டும் இருக்கிறாங்க. அதையும் நான் இதில் இந்த தளத்தினூடாக மிக மிக வன்மையாக கண்டிக்கிறேன். நாங்க ஒருத்தரை வந்து முழுமையா நாங்க ஆதரிச்சு இன்றைக்கு எங்களுக்கு ஒருத்தர் குரல் கொடுக்கிறார் என்று சொல்லி சொன்னா நாங்க எப்போதுமே அவர குரல் பக்கம் தான் நிற்கணும். அதை விடுத்து போட்டு நான் அவரை பழிவாங்கவோ அல்லது அவரை விமர்சிக்கிறதோ அதை நான் செய்யவே கூடாது. அதுல இருந்து நான் விலத்தி கொள்றேன். இதுதான் உண்மையான செய்தி. நான் சொல்ல வேண்டிய உண்மையான செய்தி இதுதான். ஆகவே இதுல இருந்து வடிவா தெளிவு கொள்ளு தெளிவா வெளி விளங்கி கொள்ளுங்க. எங்களுக்கு இப்ப இப்பத்தைய அரசியல் வரலாற்றுல எங்களுக்கு அர்ஜுனாவை விட கதைக்கிறதுக்குரிய அரசியல்வாதிகள் யாருமே இல்லை. இன்னொரு விஷயம், இன்னொன்று நான் இன்றைய நடந்த அந்த டிசிசி மீட்டிங் சம்பந்தமா ஒரு கருத்தையும் இதுல பகிர்வு செய்கிறேன். தம்பிராசா என்பவர் அவர்தான் முதல் இந்த குழப்பவாதி என்று சொல்லி இப்ப அவர் பெயர் எடுத்துக்கொண்டு குல குழப்பத்துல வந்து கொண்டிருக்கிறார். குழப்பவாதி, அவருக்கு பேர் வந்து குழப்பவாதி. அவர் எந்த எந்த ஒரு இடத்துலையுமே அழைக்கப்படாத இடத்துல வந்து கொண்டு தான் ஒரு அழைக்கப்பட்ட விருந்தினர் மாதிரி செயல்படுறத வந்து உண்மையாகவே இந்த தளத்தினூடாக கண்டி கண்டித்துக் கொள்றார். அவர் இப்படித்தான் நடந்து முடிந்த ஒரு சின்ன வனஜா என்று சொல்லி ஒரு படுகொலை சம்பந்தமா மன்னார்ல நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கும் இவரை இவர் எங்க இருந்து இவருக்கு யாரு சொன்னு சொல்லாம வந்து போன்ல ரெக்கார்ட் எடுத்துக்கொண்டு தான் ஒரு பெரிய ஒரு அதிகாரியும் இந்த மாதிரி மாதிரியும் அதுல காட்டிக்கொண்டு மக்கள் மத்தியில விமர்சித்த விமர்சனத்துக்கு உள்ளாகி அந்த இடத்துல இருந்து விலகி சென்றதை நீங்கள் எல்லாரும் செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி கடந்த முறையில எங்கட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தூங்கி கொண்டிருந்த நேரமும் அவர் ஏதோ தற்கொலை செய்துட்டார் என்று சொல்லிக்கொண்டு வீடியோவை லைவ்ல போட்டுக்கொண்டு ஓடி பெரிய தான் பெரிய இந்த இடத்துக்கு ஏதோ தான் தான் பொதுவான நலன்கள் பேசுறேன்னு சொல்லி காட்டிக்கொள்றதுக்கும் அவர் வந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க.
Post box, no. Uh, down there, down there.
அதனால இவர்களை மக்கள் மிகவும் தெளிவாக விளங்கி கொண்டிருக்கிறாங்க.
Yeah, yeah.
ஆகவே இவர்களை பற்றி எங்களுக்கு அலட்டிக்கொள்ள தேவையில்லை. இவருக்கான தகுந்த கதைகளை வந்து அவர் எங்களோட வைத்தியர் வந்து கதைச்சிருக்கிறார், பாராளுமன்ற உறுப்பினர் கதைச்சிருக்கிறார். அதனால நான் சந்தோஷம் கொள்றேன். இருந்தாலும் அவருக்கு இதுல ஒரு தளத்துல வன்மையா கண்டிக்கிறேன். அவருடைய பர்சனல் கதைகளையோ அவர்களுடைய தனிப்பட்ட சொந்தமான கருத்துக்களையோ அவர்கள் அவர்கள் பாதுகாத்து நடந்து கொள்ள வேணும். இதுல வந்து பொதுவான இடங்கள்ல வந்து கருத்துக்களை தெரிவிக்கிற அஹ், கருத்தை த- கருத்துக்கள் தெரிவிக்கிறதுக்கு அவருக்கு எந்த உரிமையும் இல்லை. இதுதான் என்ற நிலைப்பாடான கருத்தண்ணா. தொடர்ந்து கதைங்கன்னா. சந்தர்ப்பத்தை தந்த சுரேஷ் அண்ணா நன்றி. நான்.